ஒருத்தன் எதுக்காண்டி உதவி பண்ணுறான்? தனக்கு தானே உதவி பண்ணிக்கிறான், மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறான், குடும்பத்துக்கு உதவி பண்ணுறான். இதெல்லாம் எதுக்கு பண்ணுறான்? உண்மையிலே இந்த உதவி எல்லாமே அவன் நல்லா இருக்கணும், சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் உதவி பண்ணுறானா? இல்லைனா உதவி பண்ணுறது மூலமாக தன்னை ஒரு நல்லவனாக காமிச்சிக்க முடியும். அப்படி தன்னை தானே நல்லவனாக காமிச்சிக்கணுன்றதுக்காண்டி உதவி பண்ணுறானா? உண்மையிலேயே நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன் என்ன நல்லது பண்ணுவான்? நல்லவன் மாதிரி நடிக்கணும்னு நினைக்கிறவன் என்ன நல்லது பண்ணுவான்? உண்மையிலேயே நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன் எது தேவையோ அதை பண்ணுவான். ஆனால் நல்லவன் மாதிரி நடிக்கிறவன் என்ன பண்ணால் அடுத்த ஆளுக்கு பிடிக்குமோ அதை தான் பண்ணுவான், எது தேவையோ அதை பண்ண மாட்டான். உதாரணத்துக்கு ஒருத்தன் முட்டாள்தனமான செயல் செய்கிறானா, உண்மையிலே நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன் அவனை பார்த்து நீ பண்ணுறது முட்டாள்தனம்னு சொல்லிடுவான். ஆனால் நல்லவன் மாதிரி நடிக்கிறவன் நீ பண்ணுறது முட்டாள்தனம் இல்லை, நீ பண்ணுறது சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லி அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி பேசுவான். இப்படி உண்மையிலேயே நல்லது பண்ணுறவன் நம்ம பண்ணுற உதவினால அடுத்தவனுக்கு நம்மளை பிடிச்சிருக்கா இல்லையான்லாம் பார்க்க மாட்டான். அடுத்தவன் நல்லா இருப்பானா இல்லையான்னு மட்டும்தான் பார்ப்பான். ஆனால் நல்லவன் மாதிரி நடிக்கிறவன் நம்ம பண்ணுற உதவி மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தான் பார்ப்பான். அந்த உதவி அவனுக்கு தேவைதானா, இல்லை அந்த உதவி அவனுக்கு கெடுதல் பண்ணுதா, இந்த மாதிரிலாம் எதையுமே யோசிக்க மாட்டான். இது மாதிரி தான் இந்த மாதிரி சமூகத்தில் உதவி பண்ணுறவங்க எல்லாருமே நல்லவன் மாதிரி நடிக்கிறதுக்காண்டி தான் உதவியே பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு அரசியல்வாதி, அவன் மக்கள்கிட்ட நிறையா விஷயம் சொல்லுவான், பேசுவான். ஆனால் மக்களுக்கு என்ன தேவையோ அதை பேச மாட்டான். எப்படி பேசுனா மக்களுக்கு பிடிக்குமோ அதை தான் பேசுவான். மக்கள் தப்பு பண்ணால் கூட நீங்கள் பண்ணுறது சரிதான் சொல்லுவான். ஏன்னா அப்போ தான் மக்களுக்கு பிடிக்கும். இப்படி ஒரு அரசியல்வாதி மக்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ண மாட்டான், என்ன தேவையோ அதை பேச மாட்டான். மக்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் பண்ணுவேன், அதை தான் பேசுவேன். அதே மாதிரி ஒரு காதலன் காதலிக்கு பண்ணுற உதவி மாதிரி, காதலி பண்ணுறதுலாம் லூசுத்தனமாக இருந்தாலுமே காதலன் அது லூசுத்தனம்னு சொல்ல மாட்டான். நீ பண்ணுறது சூப்பர்னு தான் சொல்லுவேன். அவன் கொடுக்குற கிஃப்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே காதலியை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காண்டி தான் இருக்குமே தவிர காதலிக்கு என்ன தான் தேவை அப்படின்னு உதவி பண்ண மாட்டான். என்ன பண்ணால் அவளுக்கு நம்மளை பிடிக்கும் அப்படின்றதுக்காண்டி தான் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் மனுஷங்க பண்ணுற உதவி எல்லாமே இப்படி அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு பண்ண மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு நம்மளை பிடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் பண்ணுவாங்க.
ஏன்னா அடுத்தவங்க நல்லா இருக்கிறதே மனிதர்களோட மனசுக்கு பிடிக்காது. சுற்றி இருக்கிறவன் நல்லாவே இருக்கக்கூடாது, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அடுத்தவங்கள நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு அரசியல்வாதி மக்களை கட்டுப்படுத்தணும்னா மக்கள் நல்லா இருக்கக்கூடாது, சமூகத்தில் பிரச்சனை இருக்கணும். பிரச்சனை இருக்கும்போது தான் இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா எனக்கு ஓட்டு போடுங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்லாம் சொல்லி மக்களை கட்டுப்படுத்த முடியும். மக்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நிம்மதியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு அரசியல்வாதியும் தேவையில்ல, யார் அரசியல்வாதி பின்னாடி போகணுன்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி ஒரு காதலன் காதலியை கட்டுப்படுத்தணும்னா காதலி நிம்மதியாக இருக்கக்கூடாது. அவள் நிம்மதியாக இருந்தால் அவளுக்கு சுதந்திரம் கிடச்சிரும், அவளுக்கு பிடிச்சதை பண்ணுவாள். நிம்மதியாக இல்லாமல் இருக்கும்போது தான் இன்னொரு காதலன் கிடச்சாதான் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு இன்னொரு காதலனை தேட வேண்டியது இருக்கும். அதே மாதிரி பெற்றோர்கள் பிள்ளையை கட்டுப்படுத்தணுன்னாலும் பையனும் நிம்மதியாகவே இருந்துடக்கூடாது, எதிர்காலத்தை கண்டு பயந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நீ பெரிய ஆளாகணும், சாதிக்கணும், கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி அவங்களுடைய ஆசைகளை சொல்லி இதெல்லாம் பண்ணாதான்டா நீ நல்லா இருப்ப அப்படின்னு அவங்களோட ஆசைகளை திணிச்சு கட்டுப்படுத்த முடியும். பையன் நிம்மதியாக இருந்தானா அவன் சுதந்திரமாக இருப்பான், அவனுக்கு தோன்ற முடிவு எடுப்பான். பெற்றோர்கள் சொல்கிற பொய்யான அறிவுரையை கேட்க தேவை இருக்காது. இதே மாதிரி தான் மனசுமே, நீங்கள் நிம்மதியாக இருக்கிறதுக்கு அது பிடிக்காது. உங்களை நிம்மதி இல்லாமல் ஆக்கணும், அப்போ தான் பணத்துக்கு பின்னாடி போ, கல்யாணம் பண்ணு, இந்த மாதிரி மனதோட ஆசைகளை அதுதான் நல்லதுன்னு நம்ப வச்சு அது பின்னாடி உங்களை ஓட வைக்க முடியும். இந்த மாதிரி ஒருத்தன் கட்டுப்படுத்தணும்னா அவனை நிம்மதியாக மட்டும் இருந்துட விடக்கூடாது. நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னா அவனுக்கு தேவையான உதவியே பண்ணக்கூடாது. வாழ்க்கை ஃபுல்லாக தேவையில்லாத உதவி தான் பண்ணிக்கிட்டு இருக்கணும். தேவையில்லாத நல்லவன் மாதிரி நடிக்கிற உதவி தான் பண்ணணும். இதை தான் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அரசியல்வாதி அதான் பண்ணுவான், காதலன் அதான் பண்ணுவான், பெற்றோர்கள் அதான் பண்ணுவாங்க. ஒருத்தனோட மனசே தேவையில்லாத தான் பண்ண வைக்கும். இப்படி ஒருத்தன் தனக்குத்தானே செய்கிற உதவியும் மற்றவங்களுக்கு செய்கிற உதவியும் எல்லாமே தேவையில்லாததாக தான் இருக்கும். ஏன்னா அவனோட மனசுக்கு அவன் நல்லா இருக்கிறதும் பிடிக்காது, சுற்றி இருக்க எவனும் நல்லா இருக்கிறதும் பிடிக்காது. இப்படி தான் எல்லாருமே தேவையில்லாத உதவியை பண்ணுறது. தனக்குத்தானே தேவையில்லாத உதவி, மற்றவங்களுக்கும் தேவையில்லாத உதவி. இப்படி தேவையில்லாததை பண்ணிவிட்டு ஏதோ தேவையானதை தான் பண்ணேன், எல்லார் மேலேயும் எனக்கு அக்கறை இருக்குன்னு அடுத்தவங்கள மட்டும் ஏமாற்றாமல் தன்னைத்தானே ஏமாற்றிக்குவாங்க.
மனசுக்கு தோன்ற உதவியெல்லாம் பண்ணால் இப்படி தான் இருக்கும். மனசுக்கு தோன்ற உதவியெல்லாம் பண்ணால் தன்னைத்தானே நல்லவனை காமிச்சிக்கிறதுக்கான உதவி தான் பண்ணுவீங்க. மனசுக்கு தோன்ற உதவியை உங்களுக்கு நீங்களே பண்ணிங்கனாலும் உங்களை நீங்களே உயர்வாக காமிச்சிக்கிறதுக்கான உதவியை தான் உங்களுக்கு நீங்களே பண்ணுவீங்க. இப்படி மனசுக்கு தோன்ற உதவியை பண்ணும்போது உங்களை நீங்களே உயர்வாக காமிச்சிக்கிற உதவி தான் பண்ணுவீங்க. எது தேவையோ அதை பண்ண மாட்டீங்க. வாழ்க்கைக்கு தேவையை ஒருத்தன் நல்லா இருக்கணும்னா அவன் மனசில் அன்பு இருக்கணும். அப்போ தேவையான உதவின்றது வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தக்கூடியவனா மாறுறது தான் தேவையான உதவி. உங்கள் மனசில் நீங்களே அன்பை உருவாக்கிக்கிறது தான் உங்களுக்கு நீங்களே செய்கிற உதவி. உங்களோட சுற்றி இருக்கிறவங்க, உங்கள் குடும்பத்தினருக்கு அவங்களோட மனசில் அன்பை உருவாக்குறது தான் அவங்களுக்கு செய்கிற உண்மையான உதவி. அன்பை உருவாக்கும் போது தான் ஒருத்தனோட மனசில் நிம்மதி இருக்கும், வாழ்க்கை அழகாக இருக்கும். ஆனால் இப்படி அன்பை உருவாக்குற தேவையான உதவியை மட்டும் யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா தேவையான உதவியை பண்ணிட்டான்னா ஒருத்தன் நல்லா இருந்துருவான். ஆனால் யாருக்குமே நல்லா இருக்கிறதே பிடிக்காது. அதனால தேவையில்லாத உதவி பண்ணுவாங்க. அன்பு தான் நல்லது, அன்பை கெடுக்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. அன்பை அழிக்கணும்னா ஒருத்தன் மனசில் ஆசை, பயம், கோபம் இது மாதிரியான உணர்ச்சிகளை தூண்டணும். அதை தான் சுற்றி இருக்க எல்லோரும் பண்ணுவாங்க. ஒரு அரசியல்வாதியோட பேச்சில் ஆசையை தூண்டுவான், எதிர்காலத்தில் ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு பயத்தை விதைப்பான், மற்ற அரசியல்வாதி மேலே மற்ற இனத்து மேலே வெறுப்பை தூண்டுவான். இதெல்லாம் பண்ணி அன்பை குறைச்சி நிம்மதி இல்லாமல் பண்ணணும். அதே மாதிரி தான் பெற்றோர்களும் அறிவுரைன்ற பேரில் ஆசையை தூண்டுறது, எதிர்காலத்தில் பிரச்சனை வரப்போகுதுன்னு பயத்தை தூண்டிக்கிட்டே இருக்கிறது, மற்றவங்களாம் கெட்டவங்க, குடும்பம் தான் நல்லது அப்படின்னு மற்றவங்க மேலே வெறுப்பை தூண்டுறது. இதே மாதிரி தான் ஒரு காதலனும் பண்ணுவான். கடைசி வரையும் உன் கூட இருக்கணும்னு ஆசையை தூண்டுவான், பிரிஞ்சு போனால் ஏதோ பிரச்சனை வந்துடும்னு பயத்தை உருவாக்குவான். இதே மாதிரி தான் உங்கள் மூளையில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருக்கும். அதுவும் இதே மாதிரி பயத்தை தூண்டுறது, ஆசையை விதைக்கிறது, இது மாதிரி தான் பேசும். இப்படி உங்கள் மண்டைக்குள்ளே இருக்க மூளையும் சுற்றி இருக்க எல்லாருமே பேசி பேசி ஆசை பயத்தை உருவாக்கி மனசில் இருக்க அன்பை குறைப்பாங்க. அன்புன்றதே ஏதோ கெட்டது மாதிரி காமிப்பாங்க. ஒரு அரசியல்வாதி தன்னோட இனம் அப்படின்னு சுருக்கிடுவான். ஒரு காதலன் நம்ம ரெண்டு பேரும் தான் சுருக்கிடுவான். குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்ம குடும்பம் அப்படின்னு பிரிக்கிறது. அதே மாதிரி மண்டைக்குள்ளே ஓடுற சத்தமோ உன் வாழ்க்கை அப்படின்னு சுயநலமாக மாற்றுறது. இப்படி எல்லாருமே எல்லார் மேலே அன்பு செலுத்த விடாமல் இனம், குடும்பம், நான் அப்படின்ற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே கொண்டாடுவாங்க.
இப்படி ஒருத்தனுக்கு எது தேவையோ அதை மட்டும் அடைய விட மாட்டாங்க, அந்த உதவி மட்டும் செய்ய மாட்டாங்க. தேவையில்லாத உதவி எல்லாத்தையும் பண்ணுறது. இதனால் என்ன நடக்குதுன்னா, ஒருத்தனோட வாழ்க்கையில் தேவையான அன்பு இல்லை. இப்படி அன்பு இல்லாமல் இருக்கிறது வாழ்க்கையே கிடையாது. ஆனால் அவனுக்கு தேவையில்லாத பணம், பொருள், குடும்பம், குழந்த இது எல்லாமே இருக்குது. இப்படி ஒருத்தனுக்கு வாழ்க்கையே இல்லாமல் தேவையில்லாத மற்ற எல்லாமே இருக்குது. அன்பு இருந்தால் தான் வாழ்க்கை இருக்கும். அன்பை கொடுக்குறது தான் தேவையான உதவி. இப்படி தேவையான உதவி செஞ்சுருந்தால் அவனும் நல்லா இருந்திருப்பான், சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருந்திருப்பான். ஆனால் தேவையில்லாத உதவி செய்ய வேண்டியது, காதலிக்கு தேவையில்லாத உதவி பண்ணுறது. ஒருவேளை அன்பு உருவாக்கியிருந்தால் அவள் கடைசி வரையும் கூட இருந்திருப்பான், நல்லா இருந்திருப்பாள். தேவையில்லாத உதவி செஞ்சுட்டு கடைசியில் நான் உனக்கு இவ்வளோ செஞ்சேன், என்னை கஷ்டப்படுத்துகிற, என்னை விட்டு போயிட்டேன்னு புலம்புறது. அதே மாதிரி தான் பெற்றோர்கள் பிள்ளைக்குமே. பெற்றோர்கள் பையனுக்கு தேவையான அன்பை கொடுத்துருந்தா அவன் பெற்றோர்கள் கூட நல்லா இருந்திருப்பான். தேவையில்லாத விஷயத்த கொடுக்க வேண்டியது, கடைசியில் நான் உனக்கு இதெல்லாம் பண்ணேன், என்னை ஒழுங்காக பார்த்துக்கலன்னு புலம்ப வேண்டியது. இதே மாதிரி தான் ஒருத்தன் தனக்கு தானே செய்கிற உதவியும் தேவையில்லாத எல்லாத்தையும் அடையிறான். கடைசியில் நம்ம இவ்வளோ அடைஞ்சோம், இவ்வளோ முயற்சி பண்ணோம், ஆனாலும் நம்ம வாழ்க்கை நல்லா இல்லைன்னு புலம்ப வேண்டியது. இப்படி பண்ணுற உதவி எல்லாமே நல்லவன் மாதிரி நடிக்கிறதுக்கு பண்ணுற தேவையில்லாத உதவி தான். வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு அன்பை உருவாக்குறது, சுற்றி இருக்கவங்களுக்கு வாழ்க்கையை புரிய வச்சு அன்பை உருவாக்குறது, இந்த மாதிரி தேவையான உதவி பண்ணும்போது ஒரு அழகான வாழ்க்கையும் அழகான குடும்பமும் கிடைக்கும்.